வாங்க, நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபிஸில் இன்றைக்கி ஸ்வீட் அவல் கருப்பு கொண்டக்கடலை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் க கருப்பு கொண்டக்கடலையை ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறேன். கடலை ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கடலை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது அஞ்சு விசில் வந்துடுச்சு. இப்போது நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுண்டல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சிம்பிளான கருப்பு கொண்ட கடலை ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து அவல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதில் அரை கப் வந்து வெல்லம் ஆட் பண்ணி வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கிறேன். அதில் இருக்க கட்டி அதில் இருக்க கல்லுலாம் போகிறதுக்காக தான் வெல்லத்தை கரைச்சிக்கிறேன்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. கரைஞ்சி கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்போது நம்ம அவலை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சுக்கலாம். ஆனால் இந்த அவல் வந்து சாஃப்டாக தான் இருக்குது. அதனால நான் ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணி தண்ணியை இருத்து வச்சிடுறேன். அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை காய்ச்சிட்டே இருப்போம். வெல்லம் கொஞ்சம் கட்டியான உடனே நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஆஃப் பண்ணிட்டு அவலும் நம்ம வாஷ் பண்ணி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை க வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி இப்போ தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக டைம் ஆக நல்லா கட்டி ஆகிடும். ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் நெய்யில் முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஏலக்காவும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நெய் கூடவே முந்திரி, திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த அவுலில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்வீட் அவுல் ரெடி. இது போல் நவராத்திரி ஸ்பெஷல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.